வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் ஆரம்பிச்சு அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் சந்தை நடைபெறும். இன்னைக்கு கோழிகள் வரத்து எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, அப்படியே உள்ளே போயிடலாம். எடுத்தோன்னே என்ட்ரன்ஸ்லேயே நாய்க்குட்டியெல்லாம் நிறைய பேர் சேல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அதே டீட்டெயில் கேட்டு பார்ப்போம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் மாவட்டத்தில் என்ன எல்லாரும் குருவூர்னு வாங்கிறாங்க. திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் இந்த சந்தை நடைபெறுகிறது. ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடலாம்.
அண்ணா முப்பத்தி எட்டு நாள் ஆகுது.
முப்பத்தெட்டு நாலு பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆ மூணு பீஸுங்க.
எல்லாமே இப்போ வால் கட் பண்ணிட்டீங்க.
ஆ வால் கட் பண்ணிச்சுங்க.
என்ன ரேட்ல வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா நாலு ரூபா வருதுங்க.
நாலு ரூபா.
ஆமாங்க.
எத்தனை மேல எத்தனை ஃபீமேல்?
அண்ணா போட்டதே மூணு குட்டி தாண்ணா. ஆமாண்ணா.
மேல எத்தனை ஃபீமேல் எத்தனை?
அண்ணா மூணே ஃபீமேல் தான்.
மூணு ஃபீமேல் தான்.
ஆமாம்.
ரேட்ல
அண்ணா நாலாயிரம் ரூபா.
ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
ஏண்ணா இதே கரெக்டான ரேட்டு தான் சொல்லியிருக்கிறேண்ணா.
ரேட் அனுசரிச்சு தருவீங்களா? நீங்க ஹோம் பிரீடர்.
ஆமாங்க.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
அண்ணா இல்லை, நாங்கள் இதை இப்போ ஃபஸ்ட் டைம்ண்ணா. குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, அதுக்கப்புறம் வாங்கினோம். ஃபஸ்ட்டு நைட்டுக்கு விட்டுருக்கோம், அவ்வளோதாங்கண்ணா.
இது மூணு ரூபா சொல்றீங்க ஃபைனல்.
நாலு ரூபாங்க.
நாலு ரூபா.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. எங்கேருந்து வரீங்க?
ஆ நாங்கள் பவானி.
பவானி. சரிண்ணா.
ஆ ஓகே.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு குட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறு ஏழு குட்டி கொண்டாந்துருக்காங்க. எல்லாமே ஜம்முன்னு இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஒன்று என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலு ஐநூறு கொடுத்துட்ருக்கோண்ணா.
நாலு ஐநூறு.
ஆ
அதுலேயே டேஷ் ஒன்று இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா, டேஷ் ஒன் பப்பி இருக்குது.
அது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ஃபீமேல்னா மூணு ஐநூறுண்ணா, மூணு ரூபாண்ணா ஃபைனல் கொடுத்துடலாம்.
இது எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா இது முப்பத்தி நாலு நாள் குட்டி இருக்குது, முப்பத்தஞ்சு நாள் குட்டியும் இருக்குது.
முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு நாலு இந்த மாதிரி இருக்கு.
முப்பத்தஞ்சு நாள்
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்னா நம்ம நம்பர் நம்மளை கான்டாக்ட் பண்ணாலும் எடுத்து கொடுத்துருவோம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ
சரி ஓகேங்க, அப்ப சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா. கூப்பிட்டாலும் நம்ம டெலிவரி எங்கே வேணால் டெலிவரி பண்ணணும்.
ரேட் என்ன ரேட் வருதுங்க இதெல்லாம்?
அண்ணா நாலு ஐநூறு வருதுண்ணா குட்டி.
இதெல்லாமே நாலு ஐநூறு மினிமம் நாலு ஐநூறு எல்லாமே.
ஆ நாலு ஐநூறுண்ணா
எல்லாமே பார்க்குற
ஃபைனலாக நாலு ரூபா கொடுத்துடலாம்.
ஃபைனல் நாலு ரூபா கொடுக்கலாம். சரி ஓகேம்மா.
கேஷ்.
நீங்க பாம்பு பிரீடரா?
ஆமாம், ஃபார்ம் வச்சுக்கோம், பெட் ஷாப் வச்சுக்கோங்க.
பெட் ஷாப் இருக்கு. இப்போ வந்து லைசன்ஸோட பண்ணிட்டு இருக்கீங்களா?
லைசன்ஸு கேசிஎல்லோட எடுத்து வந்துட்டு தான் இருக்குங்க.
சர்டிஃபிகேட்டு
இருக்குண்ணா. ஜெர்மன் ஷெப்பர்டு லேப் இது மாதிரினா கேசிஎல்லோட எடுத்து பொம்மேரியன் மேக்ஸிமம் நாங்கள் தரது.
சர்டிஃபிகேட்டோட வாங்க கிடைக்காது. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே நாய்க்குட்டி முடிச்சுட்டு உள்ள வந்தோம்னா உள்ள சேவல். ஓ, என்ன சேவலுக்கு வந்துட்டீங்க? இந்த கொக்கு வெள்ளை என்ன ரேட்டு வரும்?
இது கொக்கு வேலைங்களா?
ஆமா,
நல்லா பாருங்க.
மயிலு வெடிவால்ல சேர்ற மயிலு என்ன ரேட்டு வருதுங்க? ஆறு ரூபா. வெயிட்டு நாலரை கிலோ வரும். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இல்லை, வித்துட்டு எல்லாம் முடிஞ்சது.
எல்லாமே முடிஞ்சுது. வீட்டுல வந்து வாங்கிக்கலாமா?
இல்லை, எங்கள் வீட்டில் இல்லை, அவ்வளோதான். இந்த ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
வீட்டுல தயவு செஞ்சு நீங்க இப்படியே கிளம்பு போல அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. அடுத்து அந்த பார்த்தோம்னா கடுக்கா பூச்சியில சேர்ற அருமையான சேவல் ஒன்று வச்சிருக்காங்க. வால் வெடிவால் டைப்ல வருது. வெடிவால்ல விசிறிவால் டைப்ல வருது. ஆனா இது என்ன ரேட்டு வரும்? அஞ்சு ரூபா. ஆஹ் பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். குருவிப்பூ கருமூக்கள் இருக்குது. அம்சமான சேவல் அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மஞ்சக்கால் நினைக்கிறேன். மூணு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா சைஸ் கோழி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆஹ் செங்கருப்புன்னு நினைக்கிறேன். வால் செங்காகமா? செங்காகம். ஆஹ் கட்டை மூக்கு மத்து பூவுல சேர்றது. என்ன ரேட்டுமா வருது? நாலு. கிளிமூக்கு, கிளிமூக்கு சேவல் நாலு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூணு கிலோ இருக்கும். சரி, ஓகேம்மா. சேவல் வரத்து நிறையவே இருக்கு. அதுபோக குஞ்சுகள் வரத்தும் இருக்கு. ஆஹ் அப்படியே இதில் பார்த்தோம்னா இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு சேவல் கொண்டாந்துருக்காங்க. வளர்த்தி கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன். கொக்கு வெள்ளை பிளஸ் மயில், செங்கருப்பு ஆஹ் எல்லாமே நல்லா பெருவிட்டுறதும் பார்க்கறதுக்கு ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. ஐயா, ஒண்ணு என்ன விலை வரும்? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? அப்ப விவசாயி நீங்க. என்ன ரேட் வருதுங்க ஒண்ணு?
மூணு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரும். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
மூணு கிலோ நாலு கிலோ வரும்.
மூணு கிலோ நாலு கிலோ வரும். நீங்க எப்படி பண்ண வச்சு வளர்த்துறீங்களா இல்ல தோட்டத்துல வச்சு வளர்த்துறீங்க?
நம்ம லைட்டாக வீட்டை தோட்டத்தில் வச்சு வளர்த்தோம்.
இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
வேணாம், அந்த வேலை வேணாம், அந்த வேலையே வேணாம்.
அந்த வேலையே வேணாம், சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தையில் வந்தால் வாங்கிக்கோங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் தருமபுரி மாவட்டம்.
தருமபுரியில இருந்து வர்றீங்க. அடேங்க அப்பா. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ரெண்டு ஐநூறு மூணுக்குள்ள வருமா ஒண்ணும்? ஆ, இங்க பாத்தீங்கன்னா சேவலை வந்து மேலே ஏத்தி வச்சிருக்காங்க ஷோக்கு. உங்களை காமிக்கல, கவலைப்படாதீங்க. அப்படியா, சந்தோஷம், ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்த்தோம்னா கொக்கு வேலை ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பச்சை காலில் சேருன்னு நினைக்கிறேன். என்ன ரேட் வருமா? மூணு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்? மூன்றரை கிலோ இருக்கும். சரி, ஓகே. அப்படியே இவங்களை நேத்தே பார்த்துட்டோம், அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஆனா இன்னைக்கு ரேட் எல்லாம் எப்படின்னா போகுது?
ரேட் ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க.
கிலோ ஐநூறு ரூபா.
கிலோ ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க.
சரி, ஓகேண்ணா.
இன்னைக்கு வந்து கிலோ ஆவரேஜ் ஐநூறு ரூபாய்க்கு போகுதுன்னாரு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இங்க பார்த்தோம்னா நல்லா வெடிவால்ல சேர்ற இது என்னென்ன எதுல சேரும், என்ன நேரத்துல சேரும்? மயிலுக்கே தான் வரும். என்ன ரேட்னா வருது இது? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணு கிலோ ஒரு சேவல் நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வளர்த்தி கொண்டாடுறாரு. சரி ஓகேண்ணா. அப்படியே அந்தல போனோம்னா பூதின்னு நினைக்கிறேன். அப்படியே நம்மளை பார்த்தோன்னே எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அது போக தீவன தொட்டிகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். பட்டா கொண்டையில சேர்ற அருமையான தம்பி, இன்னைக்கெல்லாம் கிலோ என்ன ரேட்டு கறி? அவர் தான் கேட்கணுமா? தம்பி பேச மாட்டேங்கிற. அப்படி ஒரு ஐநூறு ரூபா ரேஞ்சுக்கு போகும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு கிலோ. அண்ணா இன்னைக்கு கிலோ எப்படி? அறுநூறு ரூபா ரேஞ்சு. சரி ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில புறா கொண்டாந்துருக்காங்க. லெகான் பிளஸ் டெயில் மார்க்குன்னு சொல்றாரு. அது போக பாத்தீங்கன்னா காக்டெயில் சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. அப்படியே அண்ணன் கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கலாம்.
ஆ சொல்லுங்க.
அண்ணா வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
ஆ வணக்கம்ண்ணா. நான் பெருந்துறைங்க.
பெருந்துறை.
ஆமாங்க.
இப்போ வந்து காக்டெயில் பிளஸ் இது கொண்டாந்துருக்கீங்க.
சரி ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா பேர் எட்நூறுவாங்கண்ணா.
வேற எட்நூறுவா லெகானுங்களா?
டெயில் மார்க். ஆமாம் அழகாங்க.
அது இன்னொன்னு அது எட்நூறுவா தான்.
ஆ டெயில் மார்க் அது எட்நூறுவா. ஆமாம். என்ன பண்ணுறது, இப்போ மார்க்கெட் கம்மி கம்மியாக இருக்குங்க.
மார்க்கெட் கம்மியா இருக்கு.
ஆமாங்க.
இது பறக்குமா? எடுத்து வெளிய விடலாமா?
என்ன கொஞ்சம் பறக்கிற ஸ்டேஜ் தான் இருக்குது.
பறக்கிற ஸ்டேஜ்ல தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
எட்நூறுவா ரேஞ்ச் சொல்றீங்க. இந்த மாதிரி எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஆமாம். நம்மளோட ஒரு பத்து பேர் இருக்குங்க.
பத்து பேர் இருக்கு.
ஆ
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பாங்க.
அது போக காக்டெயில்ல
காக்டெயிலில் ஒரு ஏழு ஜோடி இருக்கு.
ஏழு ஜோடி இருக்கு.
ஆமாம்.
காக்டெயில் என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ஆமாம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க contact பண்ணிக்கோங்க.
Double nine double nine double four seven one seven one seven eight.
Seven eight பேருனா மனோகர்.
ஆ மனோகரன்.
பெருந்துறையில் எங்கீங்க?
பெருந்துறை கூட்டூர் நகர். பெருந்துறைக்கு முன்னாடி ரெண்டு கிலோமீட்டர்.
கூட்டுறவு நகர்.
ஆமாம். ஓகே.
உள்ள வந்தோம்னா அருமையான மயில் ப பட்டம் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. வால் வெடிவால் டைப்ல வருது. கருமூக்கு குருவி பூவோட இருக்குது. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? நாலாயிரம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலரை கிலோ வரும். சரி ஓகேண்ணா. ஆள் ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. அருமையான மயில் கொண்டாந்துருக்காங்க. காலு பச்சை காலில் சேரும், குருவி பூ. என்ன ரேட்டு ஜி வருது இது? ஐயாயிரம். அது கம்மியா ஆகாது. நாலரை ஃபைனல். எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணு முந்நூறு வரும். கையில வச்சிருக்கிற அந்த செங்கருப்பு முகையாது, குஞ்சு எலும்புதான். சரி சரி. இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே உங்க நம்பர்
எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலு எழுபத்தாறு நாற்பது.
சரி ஓகே. அப்படியா? இது என்ன ரேட்டுக்குன்னா கொடுப்பீங்க?
இது இன்னும் மோசல் வரல. மோசல் வந்ததுன்னா பத்து ரூபாய்க்கு கொடுப்பேன்.
முகச்சல் வல்ல பத்து ரூபாய்க்கு கொடுப்பீங்க. கால் வந்து ஈய காலா பாக்குற ஜம்முன்னு இருக்கு.
இயக்கல்.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே இதில் பார்த்தோம்னா செங்கருப்புன்னு வச்சிருக்கிறாங்க. இது என்ன ரேட் வரும்? ஆறு ரூபாய். செங்கருப்பு இல்ல, டை கருப்பு. ஆறாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபைனல் என்ன ரேட்டும் கொடுப்பீங்க? நீங்க எப்படி கட்டுத்தர ஓட்டிருக்கீங்களா? அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல நேர்ல வந்து பார்த்தா வாங்கிக்கலாமா? இங்கேதான் வரணும். சந்தைக்கே வந்து வாங்கிக்கப்பா, தொந்தரவு பண்ணாத அப்படின்ட்டாங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.